ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அது வியாழக்கிழமை ஈவினிங் எடுத்த விலாக் தாங்க. இன்றைக்கி சிவதுர்கா கோயிலில் பங்குனி உத்திரத்துக்காக முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னுடைய பெரிய பையனுக்கு இந்த மாதிரி அபிஷேகம் நடக்கும்போது பால் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்றது ரொம்ப ஆசை. அதை இன்றைக்கி நிறைவேற்றிட்டான். ஸோ அங்கே உட்காந்து முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தேன், இளநீ, அதுக்கப்புறம் மஞ்சள், குங்குமம் சொல்லிட்டு ஏகப்பட்ட அபிஷேகம் பார்த்துட்டு கடைசியில் ராஜா அலங்காரத்தோட ரொம்ப அழகாக முருகப்பெருமானை பார்த்ததுல மனசு நிறைவாக ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சுங்க. எங்களுடைய பங்குனி உத்திரம் இப்படி தான் எங்களுக்கு இங்கே கொண்டாடப்பட்டது. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் இந்த பங்குனி உத்திரம் ரொம்பவே ஃபேமஸ்ங்க. பொங்கல் தீபாவளிக்கெலாம் ஊருக்கு வராங்களோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக பங்குனி உத்திரத்துக்கு ஊருக்கு வந்துடுவாங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக குலதெய்வ கோயில் சாஸ்தா கோயிலில் பொங்கல் வச்சு வழிபடுவாங்கங்க. அதுதான் ரொம்ப விசேஷமான நாள் இந்த பங்குனி உத்திரம். எங்களுக்கு பங்குனி உத்திரம் அட்லாண்டாவில் சூப்பராக போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.